தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்ட மகாவிஷ்ணு எடுத்த பத்து அவதாரங்களை ஒரே நிமிஷத்தில் பார்க்கலாமா? வாங்க. முதல்ல பிரளயத்துல இருந்து வேதங்கள் மீட்க எடுத்த மச்ச அவதாரம். அடுத்தது பாற்கடலை கடைந்த போது மந்திரமலையை தாங்கிய கூர்ம அவதாரம். மூணாவது பூமியை கடலுக்கடியிலிருந்து மீட்ட வராக அவதாரம். நாலாவது பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்ட நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது மூன்றடி மண்ணால் உலகை அளந்த வாமன அவதாரம். ஆறாவது அதர்மத்தை அழித்த கோடரி ஏந்திய பரசுராம அவதாரம். ஏழாவது புருஷோத்தமன் ஸ்ரீராமர் அவதாரம். எட்டாவது வலிமையின் அடையாளமான கலப்பை ஏந்திய பலராமன் அவதாரம். ஒன்பதாவது கீதையை உபதேசித்த மாயக்கண்ணன் கிருஷ்ணன் அவதாரம். பத்தாவது இந்த கலியுகத்தின் இறுதியில் தீமையை அழிக்க வரப்போகும் கல்கி அவதாரம்.